துள்ளும் வயது துடிக்கும் இளமை அள்ளி எனக்கு தருவாயா, அளந்து தான் கொடுப்பாயா, நெருங்கி அருகில் வரட்டுமா, நெஞ்சோடு சேர்த்து அணைக்கட்டுமா, என் செல்லக் கிளியே, என் வெல்ல கட்டியே, என் தங்க முலாமே, வைர வைடூரியமே, உன் உடலுக்குள் அப்படி என்ன தான் ஒரு நிலவரம், இந்த மாமனின் மனதில் ஏன் இப்படி ஒரு கலவரம்? வாலிபமே என் தகராறு, வயசு தான் என் கோளாறு, இளமையே உன் பேரழகு, இந்த மாமனோடு நீ பழகு, அன்புடன் உன்னை நான் தொடுவேனாம், ஆசை கொண்டு இரு கையால் என்னை நீயும் அணைப்பாயா, சுகம் தந்திட நீயும் இன்றே என்னோடு சேர்ந்திடுவாயா, சொர்க்கம் அதை இருவரும் இனிதே கண்டிடுவோமா, நதியில் ஓடும் மீன் போல எதிர்நீச்சல் போடலாமா, ஆழ்கடலில் இறங்கி நாம் இருவரும் முத்து எடுப்போமா, அதை மாலையாய்த் தொடுத்து உன் கழுத்தில் போட்டு அழகு பார்ப்பேனாம். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.